அந்த தேம்ஸ் ஆற்றை வந்து சுத்தப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோடு அவர்கள் எடுத்த முயற்சி கிட்டத்தட்ட 25லேருந்து 30 ஆண்டுகள் வந்து அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணதன் விளைவாக இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே மிகவும் சுத்தமான ஆறு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தேம்ஸ் ஆறு தான். அதே மாதிரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆறுகளில் 3 ஆறுகளை வந்து இறந்த ஆறுகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கூவம், இன்னொன்று வந்து அடையாறு, பக்கிங்காம் கால்வாய் அல்லது பக்கிங்காம் ஆறு. இந்த 3 ஆறுகளை வந்து இறந்த ஆறுகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ராஜேந்தர் சிங் என்பவர், அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை சேர்த்து கொண்டு அந்த பகுதியிலே நிறைய வந்து என்ன கேட்டிங்கன்னா அந்த ஆற்றை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய குளங்களை வெட்டினார். ராஜஸ்தானில் அதுக்கு பேர் ஜோஹாத்னு பேர். அந்த மாதிரி நிறைய ஜோஹாத்களை வெட்டி அந்த இடத்துல கிட்டத்தட்ட அதுவும் வந்து ஒரு நீண்டகால வேலை செய்ததுனால தான் அதை செய்ய முடிஞ்சது. ஆர்வாரி அப்படின்ற ஒரு ஆறை பற்றி சொன்னேன் நான். அந்த ஆர்வாரி ஆறு கிட்டத்தட்ட 50லேருந்து 60 ஆண்டுகள் தண்ணியே சுத்தமாக வரல. ஆனால் அப்படிப்பட்ட ஆறில் இந்த மாதிரி ஆற்றங்கரைகளில் நிறைய குளங்களை வெட்டினதுனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, மழை காலத்தில் பெய்யக்கூடிய நீர் அப்படியே நிலத்துக்கு அடியில் போய் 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 நிலத்துக்கு அடியில் தண்ணீர் தேங்கி கொப்பளித்து அந்த ஆற்றுல இருக்க மணல் வழியாக வெளியே வந்து அந்த ஆறு ஓட ஆரம்பிச்சிடுது. யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு அந்த ஆறு ஜீவநதியாக இருக்கிறது. வணக்கங்க, என்னுடைய பேர் ஞானசூரிய பகவான். நான் அடிப்படையில் ஒரு விவசாய பட்டதாரி. நான் வந்து பூமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொண்டு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக கிராமப்புறங்களில் வேலை செய்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1972 தொடங்கிய என்னுடைய பணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து நம்ம 2024 இருக்கோம். கிட்டத்தட்ட 51 ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய வேலை அப்படின்றது பார்த்திங்கன்னா விவசாயிகள் மத்தியில் கிராமப்புறங்களில் குறிப்பாக வந்து மேம்பாடு சம்பந்தப்பட்டது அல்லது வளர்ச்சி சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்துட்ருக்கேன்னு சொல்லலாம். குறிப்பாக இதில் வந்து அவர்களுக்கு அந்த விவசாயம் சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் அல்லது வளர்ச்சி சம்பந்தமான தொழில்நுட்பங்களை சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் குறிப்பாக இந்த பூமி தொடங்கின பிற்பாடு பார்த்திங்கனாக்கா நீர் வளம் தொடர்பான விஷயங்கள், அதே மாதிரி இயற்கை வளங்களை எப்படி பாதுகாக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை கிராமப்புற மக்கள் மத்தியில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். குறிப்பாக நான் வந்து இந்த பேட்டில் சமீபத்தில் வந்து நான் எதை செய்துட்ருக்கேன்னா, நிறைய வந்து புத்தகங்களை எழுதி அதன் மூலமாக வந்து கிராமப்புறங்களில் மக்களுக்கு வந்து ஒரு இயற்கை வளங்களை பாதுகாப்பது குறித்த வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்ருக்கேன். இல்லை குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் ஆறுகளை பற்றி வந்து நான் நிறைய ஆய்வு செய்து அந்த விஷயங்களை வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் என்னுடைய இந்த நேர்முக நிகழ்ச்சியில் வந்து நான் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா ஆறுகளை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட ஆறுகள் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட 17 ஆற்று படுகைகள் என்று பிரிச்சிருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆறுகள் இங்கே இருக்குது. சில பதிவுகளில் 140 ஆறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக பார்த்திங்கனாக்கா காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, அப்புறம் தாமிரபரணி, இப்படி இந்த ஆறுகளை பற்றி பாரதியாரே இப்போ பாடியிருக்காரு. அதனால் இந்த ஆறுகளை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் மற்ற ஆறுகள் வந்து இருக்கக்கூடிய ஆறுகள், அந்த ஆறுகளுடைய துணை ஆறுகள், அந்த ஆறுகளுடைய கிளை ஆறுகள் இப்படின்னு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஆறுகள் இருக்குது. உண்மையிலேயே அதை ஆய்வு செய்யும்போது தான் தெரியுது இவ்வளோ ஆறுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவை பொறுத்தவரையிலும் நம்ம எல்லோரும் படிக்கும்போது படிச்சிருப்போம், சிந்து சமவெளி நாகரிகம், அப்புறம் வந்து கங்கை சமவெளி நாகரிகம், மொஹஞ்சதாரோ ஹரப்பா, இப்படி பல நாகரிகங்களை பற்றி நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு போனால் திருநெல்வேலி இருக்குன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கலாச்சாரம் ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த பக்கம் கோயம்புத்தூர் வந்திங்கன்னா அங்கே வந்து நொய்யல் ஆறு, அமராவதி ஆறு, இப்படி அந்த ஆறுகளுடைய நாகரிகம் அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் மதுரை போனீங்கன்னா மதுரையில் வேறு மாதிரி ஒரு கலாச்சாரம் இருக்கும். அதே மாதிரி இங்கே சென்னை வந்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் இங்கே இந்த பக்கம் வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பாலாறு ஓடக்கூடிய பகுதி, அதே மாதிரி அந்த பக்கம் செய்யாறு அப்படின்ற ஆறு ஓடக்கூடிய பகுதி, இப்படி எல்லா ஏரியாவிலையும் எல்லா பகுதிகள்லையும் இந்த ஆறுகளை ஒட்டி இந்த நாகரிகம் அமைஞ்சிருந்தது. இதை யாரும் மறுக்க முடியாது. ஆக இந்த ஆறுகள் தான் நமக்கு வந்து அடிப்படையாக இருந்தது, வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்தது. இப்போ கூட பாருங்கள், அந்த ஆறுகள் இல்லை அப்படின்னு சொன்னால் விவசாயம் கிடையாது. ஆறுகள் வந்தால் தான் தண்ணி, அந்த தண்ணி வந்தால் தான் நம்ம விவசாயம் பார்க்க முடியும், இதர தொழில்களையும் நம்ம செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கி தண்ணீர் என்று சொல்லும்போது ரெண்டு விஷயம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து என்னென்னா குடிநீர் பஞ்சம், இன்னொன்று பாசன நீர் தட்டுப்பாடு. இந்த ரெண்டுத்துக்கும் அடிப்படை வந்து என்னன்னு கேட்டால் மழை மூலமாக நமக்கு நீர் வர வேண்டும். மழை மூலமாக நீர் வரும்போது ஆறுகள் மூலமாக தண்ணி வரணும். அந்த ஆறுகளில் வரக்கூடிய தண்ணியை வந்து நம்ம ஏரிகளில், குளங்களில் இதில் எல்லாத்தையும் சேகரித்து வச்சுக்கிறோம். அப்படி தான் நம்ம இதுவரையிலும் பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா முக்கியமாக பழங்காலத்தில் பாண்டியர்கள் காலத்தில் அல்லது சோழர்கள் காலத்தில் பல்லவர்களுடைய காலத்தில் பார்த்திங்கனாக்கா ராஜாக்கள் எல்லாமே வந்து என்னென்னா முக்கியமாக அவர்கள் செய்த பணி வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த மழை நீரை அறுவடை செய்து ஆற்றில் வரக்கூடிய தண்ணியை சேகரித்து சேமித்து வைத்தார்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலங்களில் அல்லது வடமேற்கு மாநிலங்களில் இந்த பகுதியில் நிறைய ஏரிகள் இருக்குது. இந்த ஏரிகள்லாம் எப்போ வெட்டினது? அரசாங்கத்தில் வெட்டினது கிடையாது, சுதந்திரம் அடைஞ்ச பிறகு வெட்டின ஏரிகள் கிடையாது. இது எல்லாமே ராஜாக்கள் காலத்தில் வெட்டின ஏரிகள். இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 39,000 சொச்சம் ஏரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் இருக்குது. அதில் எவ்வளோ ஏரிகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இப்போ சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து என்னன்னு கேட்டால் அவ்வளவு ஏரிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது. இப்போ அந்த அவ்வளவு ஏரிகள் வந்து என்ன, அதனுடைய பயன் வந்து என்ன கேட்டால், ஒன்று மழை காலத்தில் பெய்யக்கூடிய மழை தண்ணியை சேமிக்கிறது, அதிகப்படியாக வரக்கூடிய தண்ணியை வந்து சேமிக்கிறது. ரெண்டாவது வந்து ரொம்ப அதிகமாக பெய்யும் பொழுது வெள்ளம் ஏற்படாத தடுக்கிறது. இது ரெண்டு தான் அந்த அணைகளாக இருந்தாலும் சரி, ஏரிகளாக இருந்தாலும் சரி, குளங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு முக்கியமான பயன் என்னென்னா இதுதான். ஒன்று, அந்த தண்ணியை சேமித்து வச்சு நம்ம விவசாயத்துக்கும் மற்ற காரியங்களுக்கும் பயன்படுத்துறது ஒன்று. ரெண்டாவது வந்து வெள்ளம் வராமல் தடுக்கிறது. இப்போ இந்த ரெண்டு விஷயம் போக இதுதான் முக்கியமாக ஆறுகள் நமக்கு செய்யக்கூடிய பயன். இதுதான் நமக்கு செய்யுது. இந்த நாகரிகம் தந்த ஆறுகளுக்கு நம்ம என்ன திருப்பி கொடுக்குறோம், இதுதான் முக்கியமாக நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக அதை பற்றி நான் ஒரு புத்தகம் கூட சமீபத்தில் வெளியிடுறதா இருக்கேன். அதில் வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், முக்கியமாக ஒரு 4-5 விஷயம் சொல்லியிருக்கேன். ஆறுகளில் இருக்கக்கூடிய துணை ஆறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் அது ட்ரிபியூட்டரின்னு சொல்லுவாங்க. ஆறுகளுக்கு இந்த ட்ரிபியூட்டரி என்று சொல்லக்கூடிய துணை ஆறுகள் முக்கியமான ஆறுகள். காரணம் வந்து என்னங்கன்னா, இதை ரொம்ப சின்னதாக இருந்தால் ஓடைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் மூலமாகத்தான் மழை காலத்தில் வரக்கூடிய தண்ணி வந்து இந்த ஆறுகளுக்கு வந்து சேருது. இந்த ஓடைகளுடைய ஆக்கிரமிப்பு இருந்ததுன்னா அந்த தண்ணி ஆற்றுக்கு வராது. இது எந்த ஆற்றுல இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். எத்தனை ஆறுகளில் வந்து இந்த மாதிரி துணை ஆறுகள் காணாமல் போயிருக்கு அப்படின்றது வந்து நான் உங்களுக்கே தெரியும். ஒரு படத்தில் கூட வடிவேல் சொல்லுவார், என்னுடைய கிணத்தை காணும்னு சொல்லிட்டு ஒரு காவல் நிலையத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து புகார் தருவார். அந்த மாதிரி நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம ஊரில் எத்தனை இடங்களில் இந்த மாதிரி வந்து துணை ஆறுகளை அல்லது இந்த ஓடைகளை காணாமல் போயிருக்கு அப்படின்றத யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் இந்த ஆக்கிரமிப்பு ஒரு முக்கியமான விஷயம்.
ரெண்டாவது வந்து என்ன கேட்டால், எங்கெல்லாம் நகர்ப்புறத்தில் இந்த ஆறுகள் ஓடுதோ அங்கே எல்லா இடங்கள்லையும் அந்த நகர கழிவுகள் அல்லது நகர சாக்கடைகள் அப்படின்றத சுத்தப்படுத்தாமல், சுத்திகரிப்பு செய்யாமல் அந்த ஆறுகளில் இந்த தண்ணீரை விடுகிறார்கள். ரெண்டு. மூன்றாவது வந்து இந்த நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், இந்த தொழிற்சாலைகளில் வரக்கூடிய எஃப்ளூவன்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கழிவு நீரை, அந்த நீரையும் சுத்திகரிப்பு செய்யாமல் இதை ஆறுகளில் விடக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் நிறைய ஆறுகளில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுது. அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறுகள் அல்லது நீர் ஆதாரங்களை தான் நம்ம பெரும்பாலும் குப்பை மேடாக பயன்படுத்துகிறோம். நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா குப்பையை கொண்டு போய் கொட்டுறது எங்கே கொட்டுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆற்றங்கரைகளில் அல்லது குளக்கரைகளில் அல்லது ஏரிக்கரைகளில். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் பொது இடங்கள், யாரும் ஒருத்தரும் கேள்வி கேட்க முடியாது. அந்த மாதிரி வந்து செயல்கள் நடக்குது. அதே மாதிரி இன்னொன்று வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஆற்றங்கரைகளை மலம் கழிக்கக்கூடிய கழிப்பிடங்களாக பயன்படுத்துவது. இதுவும் வந்து எல்லா இடங்கள்லையும் சொல்ல முடியாது. குறிப்பாக நகர்ப்புறங்களில் அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய இடங்களில் இது இருக்குது. ஆக இப்போ அந்த ஆறுகளை வந்து பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த ஆறுகளுக்கான ஓடைகளை அல்லது கால்வாய்களை அதை ஆக்கிரமிக்கிறது. ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நகர கழிவுகளை அதில் விடுறது, தொழிற்சாலை கழிவுகளை சுத்திகரிப்பு செய்யாமல் அதில் விடுறது, அப்புறம் வந்து ஆற்றங்கரைகளை அது அல்லது நீர் ஆதாரங்களுடைய கரைகளில் வந்து குப்பைகளை கொட்டுவது, அதை திறந்த வெளி கழிப்பிடமாக பயன்படுத்துவது, இதெல்லாம் தாங்க நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது இல்லாமல் இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இந்த மாதிரி நீர்நிலைகளை அல்லது ஆறுகளை பராமரிக்கிறது குடிமராமத்துன்னு ஒரு முறை இருந்தது. அந்த குடிமராமத்து அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களும் பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், ஏரிகள் அல்லது குளங்கள் அல்லது ஆறுகள், இதை பராமரிக்கக்கூடிய பணியை வந்து அவர்கள் வந்து செய்தார்கள். அந்த குடிமராமத்து அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய உழைப்பை இது மாதிரியான பொதுவான காரியங்களுக்கு இலவசமாக கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம். உடல் உழைப்பை இலவசமாக தந்து பொது காரியங்களை செய்கிறது கிராமங்களில், அதுதான் குடிமராமத்துன்னு பேர். இப்போ அந்த குடிமராமத்து காணாமல் போச்சு, குடி மட்டும்தான் இருக்குது. ஆகையினால நம்ம இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கல அப்படின்னு சொன்னால் இந்த ஆறுகள் வந்து உண்மையிலேயே நம்ம வந்து மன்னிக்காதுங்க. யோசனை பண்ணி பாருங்கள். இவ்வளவு வளங்களையும் வளர்ச்சியையும் வாழ் இடங்களையும் நமக்கு கொடுத்த ஆறுக்கு நம்ம என்ன செய்கிறோன்றதை யோசித்து பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு செய்திகளை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
1857 வந்து லண்டனில் இருக்கக்கூடிய தேம்ஸ் நதியை வந்து டெட் ரிவர், இறந்து போன ஆறு என்று அறிவித்தார்கள். இறந்து போன ஆறு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீரில் வசிக்கக்கூடிய எந்த ஜீவராசிகளும் அதில் வசிக்க முடியாது. அது தாவரங்களாக இருந்தாலும் சரி, பிராணிகளாக இருந்தாலும் சரி, குறிப்பாக மீன்கள், மற்ற இதர உயிரினங்கள், இதெல்லாம் வந்து அதில் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதை இறந்த ஆறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அறிவித்த பிற்பாடு அந்த ஆறுகளை வந்து அந்த தேம்ஸ் ஆற்றை வந்து சுத்தப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோடு அவர்கள் எடுத்த முயற்சி கிட்டத்தட்ட 25லேருந்து 30 ஆண்டுகள் வந்து அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணதன் விளைவாக இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே மிகவும் சுத்தமான ஆறு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தேம்ஸ் ஆறு தான். அதே மாதிரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆறுகளில் 3 ஆறுகளை வந்து இறந்த ஆறுகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கூவம், இன்னொன்று வந்து அடையாறு, பக்கிங்காம் கால்வாய் அல்லது பக்கிங்காம் ஆறு. இந்த 3 ஆறுகளை வந்து இறந்த ஆறுகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதுக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து என்ன கேட்டிங்கன்னா, நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த கழிவு நீர் ட்ரைனேஜ் சிஸ்டம் என்று சொல்கிறார்களே, அந்த மாதிரி வந்து வடிகால் அமைப்பை வந்து முதல்ல சரி பண்ணணும். அந்த வடிகால் அமைப்பை சரி பண்ணாதான் அந்த நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடியது அல்லது தொழிற்சாலைகளில் இருக்கக்கூடிய கழிவு நீர் வந்து சுத்தப்படுத்தி அதுக்கு பிறகு தான் அதில் விடணும். நேரடியாக அதில் விட்ட பிறகு நீங்கள் எவ்வளோ தான் ஆற்றை க்ளீன் பண்ணாலும் இதை சுத்தப்படுத்தவே முடியாது. அதுதான் நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது இன்றைக்கி. அதனால் இந்த நகர்ப்புறங்களில் ஏற்படக்கூடிய சாக்கடையை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்திகரிக்க வேண்டும். லண்டனில் வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறுகளில் இருக்கக்கூடிய தண்ணியை அப்படியே வெளியே கொண்டு போய் சுபர்பன் ஏரியா என்று சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு சுற்றி, அதாவது ஆறுலேருந்து தள்ளி இருக்கக்கூடிய கிராமப்புறத்துக்கு அந்த தண்ணியை கொண்டு போய் அந்த இடத்துல அவங்க வச்சு அவங்க சுத்தம் பண்ணாங்க. அதில் இருக்கக்கூடிய சாலிட் வேஸ்ட் என்று சொல்லக்கூடிய திடப்பொருட்களை எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, உரமாக மாற்றினார்கள். உரமாக மாற்றி வந்து என்ன பண்ணாங்க, அதை விற்பனை செய்தார்கள். தண்ணியை வந்து சுத்தப்படுத்தினாங்க. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா தேம்ஸ் நதியில் இருக்கக்கூடிய தண்ணீரை சுத்தப்படுத்துவது ஒரு தனியார் நிறுவனம் தான். நான் நினைக்கிறேன் ஒரு தொண்டு நிறுவனம் என்று நினைக்கிறேன். அந்த தண்ணியை சுத்தப்படுத்தி அந்த தண்ணீரை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இன்றைக்கு சுத்தமான ஆறாக அது இருக்கிறது. அந்த மாதிரி நம்முடைய ஆறுகளையும் சுத்தமான ஆறாக மாற்ற முடியும். ஆனால் இதில் ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வெறும் அரசாங்கத்தினால் மட்டும் செய்ய முடியாதுங்க, மக்களுடைய ஒத்துழைப்பு வேணும். குறிப்பாக நான் சொல்லக்கூடியது இந்த ஆறுகளில் ஏற்படக்கூடிய ஆக்கிரமிப்புகள், நீர்நிலைகளில் ஏற்படக்கூடிய ஆக்கிரமிப்புகள், இதை எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். அப்படி இருந்தால் தான் அரசாங்கம் இதை செய்ய முடியும். அரசு அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், உள்ளூரில் எங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னா இதை செய்ய முடியாது சார்ன்றாங்க.
மக்களை கேட்டால் அரசாங்க அதிகாரிகள் இதை பற்றி சரியாக எடுத்துக்கிறது கிடையாது, அதனால் செய்கிறதில்லை அப்படின்றாங்க. அதனால் அரசும் மக்களும் கை கோர்த்தால்தான் இதை வந்து நம்ம சரிவர செய்ய முடியும். இன்னும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்னேன், கிட்டத்தட்ட 100 ஆறுகள் அல்லது 140 ஆறுகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஆறுகளில் வந்து ஒரே ஒரு ஆறு தான் ஜீவநதி என்று சொன்னேன். இப்போ அந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய ஆறுகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை சீசனல் ரிவர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பருவகால ஆறுகள். அதாவது மழை காலத்தில் மட்டும் மழை தண்ணி வந்ததுன்னா அதில் ஆற்றுல தண்ணி வரும், இல்லைன்னா வராது. அதனால் அப்படிப்பட்ட ஆறுகளை வந்து ஜீவ நதிகளாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தானில் வந்து ஆர்வாரி என்ற ஆற்றை மாற்றி இருக்கிறார்கள். அது காரணமாக இருந்தவர் வந்து ராஜேந்தர் சிங் என்பவர். அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை சேர்த்து கொண்டு அந்த பகுதியிலே நிறைய வந்து என்ன கேட்டிங்கன்னா, அந்த ஆற்றை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய குளங்களை வெட்டினார். ராஜஸ்தானில் அதுக்கு பேர் ஜோஹாத்னு பேர். அந்த மாதிரி நிறைய ஜோஹாத்களை வெட்டி அந்த இடத்துல கிட்டத்தட்ட அதுவும் வந்து ஒரு நீண்டகால வேலை செய்ததுனால தான் அதை செய்ய முடிஞ்சது. ஆர்வாரி அப்படின்ற ஒரு ஆறை பற்றி சொன்னேன் நான். அந்த ஆர்வாரி ஆறு கிட்டத்தட்ட 50லேருந்து 60 ஆண்டுகள் தண்ணியே சுத்தமாக வரல. ஆனால் அப்படிப்பட்ட ஆறில் இந்த மாதிரி ஆற்றங்கரைகளில் நிறைய குளங்களை வெட்டினதுனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, மழை காலத்தில் பெய்யக்கூடிய நீர் அப்படியே நிலத்துக்கு அடியில் போய் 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 நிலத்துக்கு அடியில் தண்ணீர் தேங்கி கொப்பளித்து அந்த ஆற்றுல இருக்க மணல் வழியாக வெளியே வந்து அந்த ஆறு ஓட ஆரம்பிச்சிடுது. யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு அந்த ஆறு ஜீவநதியாக இருக்கிறது. ஆர்வாரி மட்டும் கிடையாது, இன்னொரு 5 6 ஆறுகள் வந்து அவங்க வேலை பார்த்துருக்காங்க. அது வந்து எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ராஜஸ்தானில் ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம். நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு முதல் ஆறு வந்து ஆர்வாரி என்ற ஆறு. அதே மாதிரி இங்கேயும் செய்ய முடியுங்க. ஆகையினால் இது ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நீர்நிலைகளை பராமரிக்க வேண்டும். நிறைய நம்ம ஊரில் வந்து நிறைய ஓடைகள் வந்து நிறைய தடுப்பணை கட்டியிருக்காங்க. அதை நம்ம பராமரிக்கிறோமான்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாருங்கள். இதையெல்லாம் சரி பண்ணாதாங்க நமக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்படாது. ஆகையினால் இதில் என்னை பொறுத்தவரையில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வாழ்க்கையும் வாழ்விடமும் வளர்ச்சியும் தந்த ஆறுகளை நாம் கவனிக்கலைன்னா, நம்ம பராமரிக்கலைன்னா, நம்ம பாதுகாக்கலைன்னா நம்ம ஆறுகள் மன்னிக்காது. ஆறுகளை நம்ம மறந்தோம்னா ஆறுகள் நம்ம மறந்துடும். ஆகையினால் என்னுடைய வேண்டுகோள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறுகளை பாதுகாருங்கள்.